பலிபீடமே பலிபீடமே, கறைகள் போக்கிடும் கண்ணீரை துடைத்திடும் ஒப்பற்ற பலிபீடமே, பலிபீடமே பலிபீடமே. அதாவது இந்த நாளில் கூட நம்ம என்ன உடன்படிக்கையை பார்க்குறோம்னா, பரிசுத்தவான்களோடே உடன்படிக்கை. சங்கீதம் ஐம்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில், பலியினாலே என்னோடே உடன்படிக்கை பண்ணின என்னுடைய பரிசுத்தவான்களை கூட்டுங்கள் என்பார். பலியினாலே என்னோடே உடன்படிக்கை பண்ணின என்னுடைய பரிசுத்தவான்களை கூட்டுங்கள் என்பார். பலியினாலே உடன்படிக்கை. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நியாயப்பிரமாணத்தின் காலத்தில் பலி செலுத்துவாங்க, அதுதான் உடன்படிக்கை. நமக்கு இப்போ என்ன உடன்படிக்கைனா, அவருடைய வார்த்தைகள் நமக்கு உடன்படிக்கை. நாம் செலுத்துகிற சோஸ்திர பலி தான் உடன்படிக்கை. பலியினாலே என்னோட உடன்படிக்கை பண்ணின என்னுடைய பரிசுத்தவான்களை கூட்டுங்கள் அப்படின்னு சொல்லுவாராம். நாமெல்லாம் பரிசுத்தவான்களாக நம்மை மாற்றி இருக்கிறார். ஆமென்.